அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 19ஆம் தேதி புதன்கிழமை. 5 வெந்தயமும் ஒரே ஒரு ஏலக்காயும் மட்டும் இருந்தாலே போதும். 5 நாட்கள்ல அளவில்லாத பணம் நிச்சயமா சேரும். உங்க வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த பரிகாரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டையும் நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல்ல புதன்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய வெந்தய பரிகாரம் ஒவ்வொரு வாரமும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை அனுப்பிட்டு இருக்கீங்க. எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக்கை பார்க்கும்போது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய இந்த புதன்கிழமை நாள்ல அடுத்தடுத்து வெந்தய பரிகாரம் போடுறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஊக்குவிப்பா உங்களுடைய கமெண்ட் அமையுது. அந்த வகையில எல்லாருக்குமே பலன் கிடைக்கக்கூடிய வகையில தான் நம்ம சேனல்ல இந்த வெந்தய பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் வரும்போது இதுவுமே உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். சரி வாங்க, இப்போ இது என்ன பரிகாரம்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய இந்த புதன்கிழமை நாள் விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல 777ங்கிற அற்புதமான ஒரு சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு 25வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா மாசி மாசம் 7ஆம் தேதி. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு சப்தமி திதி இருக்கு. இந்த சப்தமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 7வது திதி. அந்த வகையில இந்த நாள்ல 777ங்கிற அற்புதமான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில 9:27 வரைக்கும் நமக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நரசிம்மருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். தீராத கஷ்டம், கடன் பிரச்சனை இருக்கு, எதிரிகளோட தொல்லை இருக்கு, என்ன செஞ்சா இந்த கஷ்டம் தீரும்னு நினைக்கிறவங்க இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல நரசிம்மரோட கோவில் இருந்ததுன்னா அங்க போய் நரசிம்மருக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. அப்படி கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னா உங்க வீட்டுல நரசிம்மரை நினைச்சு தனியா ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த அகல் விளக்குக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துகிட்டு ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமகங்கிற மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் தான் நரசிம்மர். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. அதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரம் புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு, அதாவது மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு. சரி, இப்படிப்பட்ட நாள்ல பண வசியத்துக்கான பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் நமக்கு தேவைப்படும். இந்த வெந்தயத்துக்கு பசைத்தன்மை ரொம்பவே அதிகம். அந்த வகையில பணத்தை காந்தம் போல நமக்கு இந்த வெந்தயம் ஈர்த்து கொடுக்குது. இந்த வெந்தயம் புதன் பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா இந்த 5ங்கிற நம்பரும் புதன் பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில 5 வெந்தயத்தை பயன்படுத்தி புதன்கிழமை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அடுத்ததா நமக்கு ஒரே ஒரு ஏலக்காய் தேவைப்படும். இந்த ஏலக்காயில பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்யறாங்க. சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஏலக்காயை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை கொடுக்கும். நல்ல பச்சை நிறத்துல இருக்கிற விரிசல் இல்லாத விதைகள் கீழே விழாத மாதிரி இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா 5 வெந்தயத்தையும் ஒரு ஏலக்காயையும் உங்க கையில வச்சுக்கிட்டு, அதாவது இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நரசிம்மர் கிட்டையும் உங்க வீட்டுல மேலும் மேலும் பணம் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
5 நாட்களுக்குள்ள நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் இது. அதனால அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை தாராளமா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள பணவரவு அதிகரிக்கணுங்கிற இன்டென்ஷனை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான வார்த்தைகளையோ எண்ணங்களையோ இந்த டைம்ல உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். இந்த மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை கரெக்டா 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 5ங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. இந்த நாள்ல இந்த 5 நிமிஷம் நீங்க சொல்லக்கூடிய அஃபர்மேஷன், அந்த அஃபர்மேஷனோட பவர் உங்களுக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜியும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் 5 வெந்தயத்தையும் 5 நிமிஷமும் இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இப்போ 5 நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லயும் சொல்லலாம். நான் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I trust the magic within me and the power of Wednesday, aligning with cosmic forces to manifest surplus wealth in just 5 days. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் என்னுள் இருக்கும் மாயாஜாலத்தையும் புதன்கிழமையின் சக்தியையும் நம்புகிறேன். பிரபஞ்ச சக்திகளோடு இணைந்து வெறும் 5 நாட்களில் அளவில்லாத செல்வத்தை உருவாக்குகிறேன். இந்த மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ சொல்லுங்க. தொடர்ந்து 5 நிமிஷத்துக்கு நிறுத்தி நிதானமா உணர்ந்து நீங்க சொல்லுங்க. உணர்ந்து சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெந்தயத்தையும் ஏலக்காயையும் ஒரு துணியில வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. எந்த கலர் துணி வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பச்சை நிற துணி இருந்ததுன்னா கட்டாயமா அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் புதன் பகவானுக்கு உகந்தது. இப்போ துணியில நீங்க கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த முடிச்ச உங்க வீட்டுல அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால கொண்டு போய் நீங்க வச்சிருங்க. அரிசிக்குள்ள யாருக்கும் தெரியாம முடிஞ்ச அளவுக்கு மறைச்சு வச்சிருங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி மத்தவங்களுக்கு, அதாவது உங்க வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்டுக்கு இந்த முடிச்சு தெரியாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சு இந்த முடிச்சை எடுத்து, அதாவது இன்னும் கரெக்டா சொல்லணும்னா அடுத்த வாரம் வரக்கூடிய புதன்கிழமை நாள்ல இந்த வெந்தயத்தையும் ஏலக்காயையும் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அந்த துணியை வாஷ் பண்ணிட்டு திரும்பியும் அடுத்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.